ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேங்காய் ஸ்வீட்டு செய்ய போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 10 தேங்காய் திருவுன தேங்காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது போக 2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தேங்காவை லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே விரவுங்க. விரவிட்டு கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தால் அதே கொஞ்சம் இலகிரும். நாட்டு சர்க்கரை அப்படியே உருகிரும். உருகுனாப்புல நல்லா ஃபுல்லாக கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நான் கிண்டுற மாதிரி கிண்டி விடுங்க. தீயை வந்து லைட்டாக ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 5 தேங்காய் எடுத்திக்கிட்டால் ஒரு 3/4 கிலோ நாட்டு சக்கரை போதும். நான் ஸ்வீட்டுனால கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். 2 கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். இந்த தேங்காய் ஸ்வீட் நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரத்துலேயே செஞ்சிடலாம். மொத்தமே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா விரவி முடிஞ்சோடனே அது மிச்சம் இருக்க நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. அப்படியே இந்த மாதிரி காப்பி கலரில் நல்லா காப்பி கலரில் வந்துடணும். இது போக நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் ஒரு 100 நெய்னா இதுக்கு போதும். நெய் ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இன்னும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு கிலோ நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். என்ன அந்த வெள்ளை கலரில் தெரியுதுங்களா? இதெல்லாம் தெரியக்கூடாது. இதுவுமே லைட்டாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு கிலோ நாட்டு சக்கரை சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகமாக டேஸ்ட் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா இது யார் செஞ்சால் எப்படி செஞ்சாங்கன்னு எல்லாம் கேட்பாங்க. இது தேங்காயில் செஞ்ச மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம கிருஷ்ணன் கோயிலில் கிருஷ்ணருக்கு பிரசாதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாட்டு சக்கரை கடைகள்லேயே கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், கடைகளில் கிடைக்கும். இது வந்து குலாப்ஸ் நாட்டு சக்கரை. குலாப்ஸ் 1 கிலோ 80 ரூபா. 70 ரூபாய்க்கு நாட்டு சக்கரை இருக்குது. நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கலாம்.
நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம தீ வந்து சிம்மில் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகுது பாருங்க. அப்படியே ரொம்ப நல்லா காப்பி கலரில் வந்துடும். நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா ஒரு தேங்காய் கூட போடலாம். ஒரு தேங்காய் போட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்கும் பாருங்கள், அல்வா மாதிரி ஏறும். தேங்காய் அல்வான்னு கூட சொல்லலாம் இதை. இன்னொரு கிலோ நாட்டு சக்கரை போடுவேன். இப்போ 1 கிலோ நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் இன்னொரு கிலோ நாட்டு சக்கரை போடுதோம் பாருங்கள். லாஸ்ட் நாட்டு சர்க்கரை நல்லா சுற்றிக்க பிறக்க விட்டுட்டு தீயை வந்து கூட்டிடக்கூடாது, தீ வந்து சிம்மில் தான் இருக்கணும். குறைய குறைய அப்படியே சேர்த்துக்கணும். ஒரு தேங்காய் நீங்கள் சேர்த்தாலும் குறையா நாட்டு சக்கரை போட்டாலும் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தேங்காய் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு தேங்காய் இல்லை 2 தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா திருவிடணும். திருவிட்டு நாட்டு சக்கரை மாத்திரம் போட்டால் போதும். தேங்காய் அப்படியே போட்டு அதுக்கு மேலே நாட்டு சக்கரை போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் போதும். கடைசியில் நெய் ஆட் பண்ணால் போதும் நீங்கள் வீட்டில் செய்யும்போது. இருக்க நாட்டு சக்கரை எல்லாத்தையும் போட்டாச்சு. ஏற்கனவே ஒரு பாக்கெட் சேர்த்தாச்சு. இது ரெண்டாவது பாக்கெட் உடச்சி பாதி பாதியாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மாற்றம் தெரியும், எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு பாருங்கள். அப்படியே அல்வா கலருக்கு வந்துடும். பாருங்கள் அப்படியே.